வணக்கம் பாலமுருகன். மூச்சுக்கு முன்னூறு தடவை பிரஸ் மீட் கொடுக்கக்கூடிய இந்த ஜோக்கர் சீமான் நாலு நாளாச்சு எலெக்ஷன் ரிசல்ட் வந்து ஆளையும் காணா பேரையும் காணா. என்னன்னு விசாரிச்சு பார்த்தோம்னா ரெண்டு தரவுகள் வந்திருக்கு. ஒன்னு, பெங்களூரை பார்த்து ஓடி போயிட்டான், இல்லைன்னா அங்க போய் ஃபுல்லா போதைய போட்டு இப்போ உடம்பு கெட்டு போய் அன்கான்சியஸ்ல கிடக்குறா அப்படி அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு.
நாம் தமிழர் எப்ப ஆட்சிக்கு வரும்? தமிழகத்தோட ஆட்சி கட்டில்.
நீங்க ஒரு செடியை வைக்கிறீங்க, ஒரு கத்திரிக்காயை வைக்கிறீங்க, அதுக்கு ஒரு அறுபது நாள் காத்திருக்கிறீங்க.
ம்.
ஒரு தக்காளி செடி வைக்கிறீங்க, அதுக்கு ஒரு அறுபது நாள் காத்திருக்கிறீங்க.
ம்.
இவ்வளவு பெரிய பேரியக்கத்தை நடத்தி ஒரு ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி நீங்க ஒரு தேசிய இனத்தின் உரிமை மீட்சிக்கு போராடணும் வரணும்னு நினைக்கிறீங்க. இவ்வளவு பெரிய அதுக்கு ஒரு நீண்ட ஒரு பயணம் இருக்கு.
பயணம் இருக்கு.
நமக்கு பல பின்னடைவுகள் இருக்கு. ஊடக ஆதரவு இல்லை, பொருளாதார வலிமை அறவே இல்லை. அது மாதிரியெல்லாம் நீங்க தேர்தல் வெற்றியை வச்சுட்டு ஒரு கோட்பாடு, ஒரு கொள்கையின் வளர்ச்சி, ஒரு உறுதி, ஒரு வெற்றி என்பது கொண்ட கொள்கையில் நிலைத்து நிற்கிற உறுதித்தன்மை தான் வெற்றியை ஒழிய, மூணு தடவைக்கு தோத்துருக்கோம், இல்லைன்னா கூட்டணி பண்ணாதான்டா வெல்ல முடியும்னு டக்குன்னு நான் மாறினேன்னு வச்சுக்கோங்க, அதுதான் தோல்வி.
ம். ம். ம்.
இப்போ என்னோட நிற்கிறவங்க வந்து என்ன நினைப்பாங்க, அந்த ஆளு நம்மளை கொண்டு அடமானம் வச்சிட மாட்டான், நம்மளை விட்டு போயிட மாட்டான், வியாபாரம் பாத்திர மாட்டான், சண்டை போடுவாங்க, உறுதியா நிற்பான் அப்படின்னு.
ம். இல்ல, கட்சி தொண்டர்களுக்கு வந்து அது சோர்வா இருக்காதா?
அப்படி அப்படிப்பட்ட தொண்டர்கள் எனக்கு அவசியம் இல்லை. அப்படிப்பட்ட தொண்டர்களும் என் கூட இல்லை. அவங்க தொண்டர்களா இருந்தா தானே.
ம்.
வாய்க்கு வக்கனை அடிக்கிறதுல மட்டும் குறைச்சலே கிடையாது. அதாவது நமக்கு கீழே அடிமை கூட்டம் சிக்கி இருக்கு அப்படிங்கிற ஒரு மமதையில என்ன வேணாலும் அடிச்சு விடலாம். அதை கேட்கறதுக்குன்னு ஒரு நாலு கேன பையன் மைக்கு கொண்டு வந்து நம்ம முன்னாடி நீட்டும் போது நம்ம என்ன வேணாலும் சொல்லலாம் அப்படின்னு சொன்னதுதான் அவன் தெளிவா கேள்வி கேட்கிறாரு. என்ன கேட்கிறாரு? எப்போ தமிழ்நாட்டுல முதலமைச்சரா ஆவ அப்படின்னு சொன்ன உடனே கரெக்டா இவன் அதுக்கு பதில் அடிக்கிறான். இப்பதான் நாங்க வந்து வளர்ந்து வந்துகிட்டு இருக்கோம், இப்பதான் விதைய நாங்க போட்டிருக்கோம், இந்த விதை என்னைக்கு வளரும் என்னைக்கு வளருங்கிறது அவருக்கே தெரியாது. ஏன்னா முதல்ல இந்த மாமா பைய விளக்கம் கொடுக்குறான், விளக்கம் ஓட்டு விளக்கம் கொடுக்குறான். முதல்ல ஒரு பர்சன்டேஜ் இருந்துச்சு, அப்புறமேட்டுக்கு மூணு பர்சன்டேஜ் இருக்கு, அப்புறமேட்டுக்கு அஞ்சு அஞ்சு வருஷம் கழிச்சு அப்புறம் அஞ்சு பர்சன்டேஜ் வந்துச்சு, இப்ப நாங்க எட்டு பர்சன்டேஜ் வந்திருக்கோம். ஏண்டா பதினைந்து ஆண்டுகளாக நீங்க வச்சு கட்சி வச்சு நடத்திட்டு இருக்கீங்க. தமிழ்நாட்டு வரலாறுல யார் யாரெல்லாம் கட்சியை துவங்கினார்களோ அத்தனை பேர்த்து பேருமே பத்து வருஷத்துக்குள்ள கவர்மெண்டே பிடிச்சதுதான் வரலாறு. தமிழ்நாட்டோடைய இந்தியாவுடைய மிகப்பெரிய சாபக்கேடு எதுன்னு கேட்டீங்கன்னா நீங்க எல்லாம் கட்சி வச்சு நடத்துனதுதான். தமிழ்நாட்டுல கட்சிக்கு கேவலம் நீங்க எல்லாம் கட்சி வச்சு நடத்துறது. வெக்கம் இல்லாம அவன் சொல்றான், இப்ப நாங்க எட்டு பர்சன்டேஜ் வந்துட்டோம், இனி வரக்கூடிய காலகட்டத்துல நாங்க நிறைய வாக்குகளை அள்ளுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாற்பத்தி அஞ்சு சதவீதம் இருந்துச்சுன்னா தான்டா கவர்மெண்ட் வைக்க முடியும். நீ எட்டு சதவீதம் வச்சிருக்கக்கூடிய நீ ஆளு இந்த நாற்பத்தஞ்சு வர்றதுக்குள்ள உங்க அண்ணனுக்கு நூத்தி பத்து வயசாயிரும். ஆஹ் அது வரைக்கும் நீங்க கட்சி வச்சு நடக்க போறேன், கவர்மெண்ட்டை பிடிக்க போறேன்னு சொல்லி இந்த முட்டாள் கூட்டங்கள் ஜாம்பிஸ் எல்லாம் இருக்காங்க பாரு, அவங்கள நினைச்சாதான் நமக்கு வருத்தமா இருக்கு. ஆனா தெளிவா அவன் உங்கள்கிட்ட சொல்லி கொடுத்துருக்கான், வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் பயிற்சி. எவன் வீட்டுல இலவுக கூட்டுறது, ஆஹ் எவன் தாலியை அறுத்துட்டு வந்து உங்ககிட்ட பணம் கட்டுறது? இங்க எலெக்ஷன்ல நிக்கணும்னா நீ கை காசை ஒட்டு மொத்தமா அள்ளி கொண்டு வந்து அவனுங்கள்ட்ட போட்டு போய் நில்லுப்பா, காலங்காத்தால பல்லு விளக்குற பேஸ்ட்ல இருந்து சாயந்தரம் நீ ரெண்டு இட்லி சாப்பிட்டு நீ தூங்கி எந்திரிக்கிற வரைக்கும் ஒட்டு மொத்த செலவையுமே கட்சியாக இருக்கக்கூடிய நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு நீ வந்து பாத்துக்கிறியா? அவன்கிட்ட சில்லறை அடிச்சு அவன்கிட்ட இருக்கக்கூடிய ஒட்டு மொத்த தொகையுமே மொத்தம் வாரிக்கிட்டு அவனை இந்த வாழ்க்கையை விட்டு துண்டக்கான துணியக்கான ஓட விட்டதுதான் உன்னுடைய வரலாறு. இதுல அறிவுக்கும் இந்த விளம்பரத்துக்கு ஆசைப்பட்டு அறிவுக்கும் என்ன சொல்றது நடப்புக்கும் சம்பந்தமே இல்லாத இந்த கூட்டங்கள் எல்லாமே இப்போ நாற்பது இடத்துலையும் டெபாசிட் வாங்காம கேவலத்திலும் கேவலம். எத்தனை முறை இவர்கள் இந்த கேவலத்தை அடைந்தாலும் கூச்சமே படுவதில்லை. எவனாவது ஒருவன் முன்னாடி வந்து நின்று எங்கடா டெபாசிட் வாங்குனீங்க போய் தொங்குகிறான்னு சொல்லிடுவான்னு சொல்லிட்டு மாமா பைய வீடியோ போடுறான். எட்டு சதவீதம் வாக்குகள் உயர்ந்து விட்டது. ஏண்டா உங்கள்கிட்ட எத்தனை சதவீதம் வாக்கு உயர்ந்துச்சுன்னா இப்ப வந்து உங்கள்கிட்ட கேக்குறாங்க. எலெக்ஷன்ல அவன் வந்து இங்க நின்னுக்கிட்டு என்னடா பண்றாங்கன்னு கேட்டா வெற்றி மற்றும் தோல்வி இதுதான் விஷயம். உனக்கு எவன் வந்துகிட்டு எந்த கட்சியில வந்துகிட்டு எத்தனை சதவீதம் வாக்குக்காக நாங்க எலெக்ஷன்ல வந்து நிக்கிறோம்னு எவனாவது ஒருத்தன் இந்த எலெக்ஷன்ல வந்து கேள்வி கேட்பானா? ஆனா நாம் தமிழர்ல இருக்கிறவன் மட்டும்தான் அந்த பேச்சு பேசுவான். ஏன்னா அவனுக்கு டெபாசிட் வாங்குவதற்குரிய யோக்கியதையே, ஒரு கவுன்சிலர் சீட் வாங்குவதற்குரிய அடிப்படை யோக்கியதையே அவனுக்கு கிடையாது. இதுல பொய்ய அடிச்சு விடுறதுல மட்டும் இவர்களுக்கு கொஞ்சம் கூட கூச்சமே இருக்காது. முந்தானைக்கு ஒரு போஸ்ட் போடுறான், அங்க வந்துட்டு ஒரு இடத்துல வந்துட்டு மூன்றாவது இடத்துல இந்த இந்த ஒரு பெண்மணி வந்துட்டு நாம் தமிழர்ல வேட்பாளராக நின்றவர் டெபாசிட்டை பெற்றார்னு சொல்லி பின்னாடியே கழுவி கழுவி அவன் முகரையில ஊத்திட்டாங்க. பின்னாடி அதுக்கான மறுப்பு நாள் போட முடிச்சேன். உனக்கெல்லாம் எதுக்கு இந்த இந்த மானங்கெட்ட பொழப்பு? தினத்தின் தினம் கொட்டை இடத்துல உங்க முகரையில சாணியை கரைச்சா அப்பன மாதிரி நாற்பது இடத்திலும் நாம் தமிழர் கட்சி டெபாசிட் இழந்து விட்டது. இதுக்கு மேல நீங்க எல்லாம் வந்துட்டு ரோட்ல அலையலாமா? நீங்களாம் எவ்வளவு பேச்சுக்களை நீங்கள் தொடர்ச்சியாக இங்க வந்துகிட்டு என்னென்ன பேசுனீங்க, இன்னும் என்னென்ன கூத்தடிச்சுக்கிட்டு இருந்தீங்க, அத்தனை கூத்துகளுக்கும் ஒட்டு மொத்தமான ஆப்பை ஒவ்வொரு முறையும் தமிழ்நாடு உங்களுக்கு வழங்கி கொண்டே இருக்கிறது. ஆனால் வெக்கம் மட்டும் உங்களுக்கு குறைந்தபட்சம் இல்லாமல் போனதுக்கு காரணம் நாங்கள் வெற்றி பெறுவதற்காக இங்கே கட்சி நடத்தவில்லை அப்படிங்கிற அறுதியிட்ட தீர்மானம் தான் உங்களை தொடர்ச்சியாக அரசியலில் பங்கேற்க வைக்கிறது. ஒவ்வொரு கூட்டத்திலும் ஒவ்வொரு பேட்டியிலும் நீ சொல்லக்கூடிய ஒரே தாரக மந்திரம், எங்களுக்கு பொருளாதார வலிமை இல்லை.
பொருளாதார வலிமை அற்றவன் தான் இங்கே நான்கு கார்கள் வைத்திருக்கிறான். மிகப்பெரிய பங்களாவில், சொகுசு பங்களாவில் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். பல கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்து பத்துக்களை குளிர் குளிர் நாட்டில் வந்து வாங்கி போட்டுட்டு இருக்கான். ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் எல்லாம் வாங்கி போட்டுட்டு இருக்கான். மிக ஆடம்பரமான உணவுகளை நித்தம் நித்தம் சாப்பிட்டுட்டு இருக்கான். மிகப்பெரிய சுகவாசிகளா வாழ்ந்துட்டு இருக்கான். தான் பொண்டாட்டி பிள்ளைகளை எல்லாத்தையுமே மிக ராஜபோக வாழ்க்கையை வாழ வச்சுட்டு இருக்கான். கல்வியில வந்துகிட்டு மிகப்பெரிய இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல வந்து படிக்க வச்சுட்டு இருக்கான். இது எல்லாம் பணம் இல்லாதவன் பண்ணக்கூடிய வேலை. இதெல்லாம் வந்துட்டு யாருக்கிட்ட நீங்க வந்துட்டு டோக்கா விட்டுட்டு இருக்கீங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரியும். காரணம், நீங்கள் அரசியல் கட்சியை வைத்துக்கொண்டு பிழைப்பு அடிக்கக்கூடிய தனது குடும்பம் மட்டுமே நன்றாக வாழ்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் தெளிவாக நீங்கள் செய்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் ஒவ்வொரு முறையும் லட்சியம் அப்படிங்கிற வார்த்தையை சொன்னதுக்கு அடுத்த நிமிடமே திரள் நிதினு கொண்டு வந்து நிக்கிறீங்க பாத்தீங்களா, அந்த இடத்துலதான் நீங்கள் வெற்றி பெறுறீர்கள். அது இருக்கிறதுலேயே ரொம்ப பரிதாபத்துக்குரிய ஒரு விஷயம் என்னன்னா, அந்த இடத்தில் மாபெரும் தோல்வி, தனது வாழ்க்கையை இழக்கிறான் ஒவ்வொரு ஜாம்பிஸ் என்கிற நாம் தமிழரின் தம்பிகள். நாமும் பல முறை அவர்களுக்கு எச்சரிக்கை கொடுத்திருக்கிறோம். ஆனா சிந்தித்தவர்கள் எல்லாம் வெளியே அடிச்சு ஓடி போயிட்டாங்க. ஆனால் சிந்திக்காத தம்பிகள் இன்னும் தனது பொருளாதார வாழ்வை அந்த ஏமாற்று பேர்வழி, சீட்டிங் பேர்வழி இந்த சீமானிடம் தனது பணத்தையும் தனது அறிவையும் தனது மானத்தையும் இழந்து அவன் பின்னால் ஜாம்பிஸாக சுற்றி கொண்டிருக்கிறான். இவன் அந்த பொருள் வளம் அனைத்தையும் அள்ளிக்கொண்டு மிக உல்லாசமாக மக்கள் வழியில் பொது வழியில வந்து சுத்திட்டு இருக்கான். நாலு நாள் மட்டும் ஆளை காணா. ஏன்னா அன்னை பண்ணிருக்கக்கூடிய வேலை செம்ம மப்புல படுத்திருக்கிறதா செய்திகள் வருது. ஆனா பொது வெளியில நீ வந்துகிட்டு தன்னிலை விளக்கம் கொடுக்கணுமா வேண்டாமா? ஊர்ல இருக்கக்கூடிய அத்தனை கேள்வியும் நீ கேட்டல, உன் மீது வைக்கக்கூடிய இந்த கேள்விக்கு நாளைக்கு வந்துகிட்டு நல்லா பதில் சொல்லு.
ஆரம்பிக்கலாங்களா?